Beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்னைக்கு வந்து ஒரு white butterfly பற்றி பார்க்கலாம். ஒயிட் பட்டர்ஃப்ளைனாலே ஒரு ஒரு டிவைன் மெசேஜ்னு சொல்லலாம். இது வந்து உங்கள் மனசுக்குள்ளே வர ஒரு divine message. பட்டர்ஃப்ளைனாலே ஒரு அழகான டிரான்ஸ்ஃபர்மேஷன் சிம்பிள். ஆனால் ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளையை பார்த்த உடனே அது கோஇன்சிடென்ஸ்ன்னு நினச்சிடாதீங்க. அது யூனிவர்ஸ்லேருந்து வர ஒரு ஸ்பிரிச்சுவல் மெசேஜ். அது உன்கிட்ட பேசுது, நீ ஹீல் ஆகுற வா நீ ஹீல் ஆகுற வழியில் இருக்கியே, உங்கள் சோல் அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிருக்கு. Soul awakening sign. What white butterfly வருதுன்னா அது உங்கள் சோல் வேக்கப் ஆகுதுன்னு அர்த்தம். நீங்கள் பாஸ்டில் ஹர்ட் ஆகிருப்பீங்கல்ல, இப்போது நீங்கள் ஸ்பிரிச்சுவலி புரிஞ்சுக்கிற ஸ்டேஜில் இருக்கீங்க. அது ஒரு சிக்னல். பாஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுங்கள், ட்ரூ பாத்தில் இனிமேல் ஸ்டார்ட் ஆகுங்க. உங்களோட எமோஷ்னல் ஹீலிங் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. white butterfly பார்த்தோன்னே யூனிவர்ஸ் உங்கள் கூட பேசுது, உன் மனசு அமைதியாகுது, நீயே உனக்கு ஹீலிங்காக அந்த பட்டர்ஃப்ளை உன் துன்பத்தை அப்சர்வ் பண்ணுது. அது மாதிரி இருக்கும். ஏஞ்சல் கிட்ட வந்து விசிட் பண்ணுற மாதிரி தான். white butterfly எப்போவுமே வந்தால் அது ஒரு ஏஞ்சலிக் விசிட்டர் மாதிரி இருக்கும். ஒரு ஜென்டில் ப்ரீஸ், ஒரு காமாக ஃபீல். அது ஏஞ்சல் உன் பக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்லுது. பட்டர்ஃப்ளை பார்க்குறப்போ நீங்கள் யோசிப்பீங்க, யாராவது என்னை புரிஞ்சு லவ் பண்ணுவாங்களா, என் ட்ரீம் எப்போவுமே ட்ரூத் ஆகுமா? அப்போது அந்த white butterfly வருதுன்னா என்னவா இருக்கும்? என்ன ஆன்சர்னா எஸ். நம்பிக்கை வைங்க. காதலும் காயமும் எல்லாம் ஒரு அழகான மா மாறுபடியாக கிடைக்கும். அண்ட் அகைன் அது ஒரு அழகாக உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். யாராவது போயிட்டாங்க, பட் நீங்கள் அவங்கள பற்றியே டெய்லியும் யோசிக்கிறீங்களா? white butterfly அந்த டைமில் வருதா? அவங்க உங்ககிட்ட இருக்காங்க, அவங்க எனர்ஜி உன் பக்கத்தில் இருக்குது. It's their way of saying I am still with you, உன் கூட தான் நான் இருக்கேன் அப்படின்னு.
White butterfly பார்க்குறீங்கன்னா அது உன் காதல், உன்னோட கனவு, உன்னோட சோல் எல்லாத்துக்கும் யூனிவர்ஸோட ஆன்சர் எஸ் கொடுக்குற அழகான மெசேஜ். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பட்டர்ஃப்ளை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஃபீலிங்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஸ்மைல் பண்ணுங்கள். அண்ட் ஐஸை க்ளோஸ் பண்ணிட்டு, ஏன் ஐஸை க்ளோஸ் பண்ணோன்னா because அது சின்ன இரவு இல்லை, அது ஒரு divine answer. You are protected, you are healing, you are loved. So இந்த white butterfly பற்றின கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you, thank you my beautiful families. I will see in the next video. Bye.